வணக்கம் அனைவருக்கும். இன்று நாம் மிகவும் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசப் போகிறோம். அதாவது தோல்வியை வெற்றியாக மாற்றுவது எப்படி என்பதை குறித்து. தோல்வி என்பது நாம் அனைவரும் அனுபவிக்கும் ஒன்று. இது வெற்றிக்கு எதிரானது அல்ல, ஆனால் அதற்கான பயணத்தின் ஒரு பகுதியாகும். நீங்கள் விரும்பும் ஒவ்வொரு வெற்றியாளரும் தோல்விகளை எதிர்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வேறுபடுத்துவது அந்த தோல்விகளுக்கு அவர்கள் எப்படி பதிலளிக்கிறார்கள் என்பதுதான். முதலில், தோல்வி என்பது ஒரு பாடம், தண்டனை அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு தோல்வியும் எது வேலை செய்யாது என்பதை கற்றுத்தருகிறது, மேலும் நம்மை மேம்படுத்த தூண்டுகிறது. தோல்வியை பயப்படாமல் அதை அங்கீகரியுங்கள். இதிலிருந்து நான் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்று உங்களிடம் கேளுங்கள். இரண்டாவது, எப்போதும் கைவிடாதீர்கள். நிறைய சிறந்த கண்டுபிடிப்புகள் மற்றும் சாதனைகள் பல முயற்சிகளும் பின்னடைவுகளும் பிறகு வந்தவை என்பதை நினைவில் வையுங்கள். தாமஸ் எடிசன் ஒருமுறை சொன்னார், நான் தோல்வியடைந்ததே இல்லை. வேலை செய்யாத 10,000 வழிகளை நான் கண்டுபிடித்தேன். இது தொடர்ந்த முயற்சியின் சக்தியை காட்டுகிறது. மூன்றாவது, எப்போதும் நேர்மறை மனப்பாங்கை வைத்திருங்கள். தோல்வி பெரும்பாலும் நம்முடைய நம்பிக்கையை பாதிக்கிறது, ஆனால் உங்களையே நம்புவது மிகவும் முக்கியம். உங்களை ஊக்கப்படுத்தி முன்னே செல்ல உதவும் ஆதரவானவர்கள் சுற்றிலும் இருங்கள். இறுதியாக, தெளிவான இலக்குகளை அமைத்து தடைகளை கடக்க ஒரு திட்டத்தை உருவாக்குங்கள். உங்கள் பெரிய இலக்கை சிறிய படிகளாக பிரித்து ஒவ்வொரு சிறிய வெற்றியையும் கொண்டாடுங்கள். அதனால் நீங்கள் தோல்வியடைந்தால் மனம் உடையாதீர்கள். தோல்வி என்பது வெற்றிக்கான உங்கள் பாதையின் ஒரு படிக்கட்டு. கற்றுக்கொள்ளுங்கள், பொறுமையாக இருங்கள், தொடர்ந்து முயற்சியுங்கள். உங்கள் வெற்றி கதை எழுதப்பட காத்திருக்கிறது.
நன்றி.